I R C T C அப்படிங்கிறது இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகம். இது ரயில் டிக்கெட் முன்பதிவு, ரயில் பயணம் மற்றும் சுற்றுலா பேக்கேஜ்கள் போன்ற சேவைகளை வழங்க இந்திய ரயில்வேவோட ஒரு துணை நிறுவனமா இருக்கு. ஆன்லைன்ல ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஆதார் சரிபார்ப்பு கட்டாயம் அப்படின்னு ஒரு புதிய விதிமுறை வரக்கூடிய அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கான விதிகளை ரயில்வே நிர்வாகம் மாற்றி அமைச்சிருக்கு. புதிய விதிமுறைகள் படி டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஆதார் சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. உண்மையான பயனாளர்கள் முன்பதிவு முறையில பலன் பெறுவதற்காகவும் அங்கீகரிக்கப்படாத நபர்களால நடைபெறக்கூடிய முன்பதிவுகளை தடுக்கக்கூடிய வகையிலையும் இந்த நடைமுறை அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. அதே நேரம் அங்கீகரிக்கப்பட்ட ரயில்வே முகவர்களுக்கான பத்து நிமிட கட்டுப்பாடு தொடர்ந்து அமல்ல இருக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் அடையாளம் கட்டாயமாக்கப்பட்ட நிலையில தற்போது ஜெனரல் டிக்கெட் முன்பதிவுக்கும் ஆதார் அப்படிங்கிறது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. பொது ரயில் டிக்கெட்டுக்கான முன்பதிவு தினமும் நள்ளிரவு பன்னெண்டு இருபது மணிக்கு தொடங்கி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரைக்கும் நீடிக்கும். அதே மாதிரி ரயில்ல பயணம் செய்ய இருக்கக்கூடிய நபருக்கு பயணம் செய்யும் தேதிக்கு அறுபது நாட்களுக்கு முன்பு பொது டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு தொடங்கும் அப்படின்னும் இந்தியன் ரயில்வே அறிவிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.